ஹாய் மக்களே, வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கடா போன இவ்வளவு நாளா அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ பேசிக்கிட்டே இருக்க, நீ காணாம போயிடுற டக்குன்னு. ஒரு வாரமா வந்து முத்துக்குமரனை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, வர்றவங்க போறவங்களாம் செய்யறாங்க, விஜய் சேதுபதி சார் செய்யறாரு, அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற, என்ன மேட்ரு? இதெல்லாம் நம்ம காதுல விழுகுது நீங்க பேசுறதெல்லாம். ஸோ இந்த வீடியோல வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துடலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் திங், இந்த பிக் பாஸ் ரிவ்யூ நான் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல இருந்து வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், இதை நம்ம பண்றதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்றது தெரியும். அடுத்த கட்டத்துக்கு நம்ம பயணம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி நீங்க எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. அந்த பயணத்துடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சான்ஸ், அதை மிஸ் பண்ண மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றத நான் தொ- தெளிவா இருந்தேன். அதனாலதான் வந்து இவ்வளவு நாளா வந்து நம்ம தவிர்க்க முடியாத காரணங்களால வந்து வீடியோ போட முடியல. இப்பயுமே அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. பட் இன்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டுடணும், நம்ம அதை பத்தி பேசிடணும் அப்படின்றதுனால தான் வந்து நான் இந்த ஒரு இதை போடுறேன். ஸோ மன்னிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ போடாததுக்கு. முத்துக்குமரனை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் விஜய் சேதுபதி சார்ல இருந்து இன்னைக்கு இப்போ உள்ள வந்திருக்க ராணவ் வரைக்கும், ராணவ் கூட பெருசா இது பண்ணல, உள்ள வந்திருக்க தர்ஷா குப்தா வரைக்கும் ஏகப்பட்ட ஆட்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க, கார்னர் பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, அவருடைய தவறுகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அவருடைய பாசிட்டிவ் மட்டும் யாரும் பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள வந்த ஒரு சில ஆட்கள், இப்ப ரவீந்திர சார் உட்பட பல பேர் வந்து அதை பேசியிருக்காங்க. சரி, போன வாரம் டிடிஎஃப் பத்தி நம்மளோட கருத்துக்கள் என்ன, அதை முதல்ல பார்த்துருவோம். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நல்ல டாஸ்க். முத்துக்குமரன் வாயால மட்டும் நான் வந்து இங்க விளையாடுறதுக்கு வரல அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஒரு டாஸ்க். நான் போன வாரமே சொல்லியிருந்தேன், ரயான் ஜெயிச்சிருந்தாலும் கூட வெற்றியாளர் முத்துக்குமரன் தான். ஏன்னா வாயாலையும் என்னால பேச முடியும், இதாலையும் பேச முடியும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. உள்ள இருக்க ஆட்கள்லாம் அவங்க வாயாலே சொல்ற விஷயம், ஓ அளவுக்கு என்னால பேச முடியாதுப்பா, ஓ அளவுக்கு என்னால பேச முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதாலையும் பண்ண முடியும், அதாலையும் பண்ண முடியும் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காருன்றது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ முத்துக்குமரன் வெற்றியாளரா டிடிஎஃப் ஓடது இல்லை. ஆனா அந்த வாரத்துடைய வெற்றியாளர் யாரு? என்ன பொறுத்தளவுக்கு முத்துக்குமரன். சரிதானே? கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், சௌந்தர்யாவை இவர் டார்கெட் பண்ணிட்டே இருக்காரு, சௌந்தர்யாவை அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? வெளியே பிஆர் வச்சிருக்கிறது யாரு அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் உள்ள வந்துட்டு போன ஆட்களே பல பேர் சொல்லியிருப்பாங்க. உள்ள சுத்தமா எதையுமே விளையாடாம இருக்க ஒரு ஆளுக்கு வெளியே சப்போர்ட் இருக்குன்னா அது காரணம் என்னவா இருக்குன்றத யோசிக்கக்கூடிய அளவுல கூட இருக்க மாட்டாரா என்ன? அதை தான் யோசிச்சிருப்பாரு. இல்ல இன்ஃபர்மேஷன் உள்ள போயிருக்குன்னே வச்சுக்கோமே, அதுல என்ன தப்பு? பிஆர் இருக்கு தானே, பிஆர் மட்டும் தானே வச்சு வந்திருக்காங்க. என்ன கேம் ஆடி இருக்காங்க? எந்த பிசிக்கல் டாஸ்க்ல வந்து பலேவா வந்து பாராட்டலாம்ப்பா இவங்களை அப்படின்ற மாதிரி அவங்க ஜெயிச்சு காட்டியிருக்காங்க? ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ அதனால தான் அவர் டார்கெட் பண்ணிட்டே இருந்தார். இப்போ இந்த வாரம் வந்த ப்ரோமோல கூட பிஆர் வச்சிருந்தா இப்போ என்ன என்ன பிஆர் வச்சிருந்தா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்கிற அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஸ்டாமினா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பாருங்க. நீ எப்படி இருந்தாலும் வெளியே இருக்கவங்க ரசிக்கிறாங்க, நீ என்ன பண்ணாலும் வெளியே இருக்கவங்க ரசிக்கிறாங்க. அப்படிலாம் ரசிக்கல, அப்படிலாம் ரசிக்கல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் உடைய ரசிகர்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. இந்த ஷோ பல வருடமா ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. ஓகே, இந்த ஷோவை எப்படி விளையாடுறீங்க அப்படின்றத மக்கள் கவனிக்கிறாங்க, ஒவ்வொரு டாஸ்க்கை எப்படி அணுகுறீங்கன்ற கவனிக்கிறாங்க. இதை தாண்டி உள்ள ஒரு நேரம் போக்குக்கு ஒரு கோட்டால உள்ள போயிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. குயின்சில ஆரம்பிச்சு எல்லாரும் இருக்காங்க. ஏன் உள்ள வந்தாங்கன்னு தெரியாது, ஏன் வெளியே போனாங்கன்னு தெரியாது. அந்த கேட்டகரியில சௌந்தர்யா வந்து இந்த வட்டம் வந்து கொஞ்சம் ஒரு பேக்ரவுண்டோட வந்தனால அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்றது என் கருத்து. உங்க கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஸோ அது ஒரு சைடு போதா. இன்னொன்னு, உள்ள வரக்கூடிய ஆட்கள் உள்ள ஐ மீன் உள்ள ஆல்ரெடி இருக்கவங்களை வந்து எப்படி இது பண்ண போறாங்க. ராணா ஆர்ணவ் வரட்டும், நான் வந்து பாரு என்ன அப்படின்னு அருண், தீபக்கு, நம்ம முத்துக்குமரன் இவங்க எல்லாமே ரெடியா இருந்தாங்க. நான் கேட்பேங்க, நான் அப்படி கேட்பேன். அவர் அவர் வந்து பேசுன விஷயம் இருக்குல்ல, அந்த ஜால்ரா மேட்ரு, அதை நான் கேட்பேங்க. அப்படி இப்படின்றாங்க. இன்னைக்கு வந்தார் உள்ள. இன்னைக்கு வந்தும் அவர் அங்க மேடையில என்ன பேசிட்டு போனாரோ அதுல சிறிதளவு மாற்றம் இல்லாம, அந்த ஆட்டிடியூட்ல சிறிதளவு மாற்றம் இல்லாம வந்து ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னா பாருங்க அவர் எந்த அளவுக்கு இருக்காரு அப்படின்னு. புரியுதா மக்களே? அதுல காண்டான பல பேரும் பேச முடியாதுன்னு சொன்னாங்க. முத்து சண்டைக்கு போனாரு, எல்லாருமே சண்டைக்கு போனாங்க. ஓகே, விஜய் சேதுபதி கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார் அந்த இதை விட்டு போகும்போது, வார்த்தைகள் அதை நீங்க பார்த்து பேசணும் அப்படின்னு. நீங்க பேசல, எனக்கு மரியாதையா பேசலைன்னா யாரும் உட்கார முடியாது அப்படின்ற அளவுக்கு அது போச்சு. ஆனா ஆர்ணவோட ஆட்டிடியூட்ல ஏதாவது சேஞ்ச் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஸோ இந்த ரெண்டு வாரம் எப்படி இருக்க போகுது, வெளியிருந்து வந்தவங்க எல்லாம் என்ன சொல்ல போறாங்க, ஏது சொல்ல போறாங்க, அப்படி ஏதாவது ஓட போகுது. முக்கியமா முத்துக்குமரனை பத்தி தர்ஷா குப்தா பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வேற நான் கொஞ்சம் விஷயங்கள் பார்த்தேன் சோசியல் மீடியால. நான் லைவ் பார்க்கல, எனக்கு டைம் கிடைக்கல. பட் அந்த கிளிப்பிங்ஸ்ல இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சு தெரியுமா? ரோஸ்ட் பண்ணது தர்ஷா குப்தா இல்ல, முத்துக்குமரன் தான். இன்னும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டீங்க, நான் சமைச்ச சாப்பாடா நீங்க சாப்பிட்டு வெளியே போய் வந்து சொன்னீங்க நானே அப்படின்னே இருக்கு மேடம், அப்படியே இருக்கு, இன்னும் மாறல. எப்படி மாறுவாங்க? அவங்களுக்கு அதை விட்டா வேற கண்டென்ட் இல்லையே, உள்ள இருக்கும் போதும் இல்லை, வெளியே போயும் இல்லை, என்ன பேசுவாங்க வந்து? முத்துக்குமரனுக்கு ஆதரவா ஸ்டாண்ட் எடுத்துட முடியுமா? முடியாது, முடியாது. ரவீந்திரன் நீ ஆடு, நீ தான் இந்த ரெண்டு வாரத்துல தேவையில்லாத இடத்துல போய் மண்டையை கொடுக்காத, தேவையில்லாத யாருக்காகவும் பேசாத, சௌந்தர்யாவை பத்தி எல்லாம் பேசாத, அந்த பிள்ளையோட கேம் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், நீ ஆடு அப்படின்னு ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்காரு. எல்லார பத்தியும் பாசிட்டிவ் தான் பேசியிருக்காரு. வெளியே சௌந்தர்யாவோட ஆதரவாளர்களோட அவ்வளவு சண்டை இருந்தும் உள்ள போய் பெருசா இது இது வரைக்கும் பேசுன மாதிரி எனக்கு தெரியல, பேசியிருக்காருன்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இந்த ஓவரால் வீக்கு எப்படி இருக்க போகுது? முத்துக்குமரன் எதுக்கும் துணிஞ்சிருக்காரு, நீ வா அடிச்சு பார்த்துக்கலாம். ஆனா ரவீந்தர் உள்ள இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை.
முத்துக்குமரன் பிஆர் இந்த வீடியோவுடன் விடை வாங்குகிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். என்ன மக்களே, வின்னிங் வின்னிங் செலிப்ரேஷன்ஸ்க்கு தயாராகுமா? அவ்வளவுதானே, அவ்வளவுதானே?